இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
வால்பாறையிலிருந்து மீனாங்கிறவங்க எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு PhD 4 வருஷமா முடிக்க முடியலையாம். அவங்க நம்பிக்கை டிவி பார்ப்பாங்களாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலைல 8:00 மணிக்கு நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சியை பார்ப்பேன். நான் எலிசபெத் அம்மாட்ட ஃபோனில் நான் என்ன செஞ்சேன், ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, நீங்கள் எனக்கு இந்த 4வது வருஷம் நான் எழுதுறேன், இதில் இந்த எக்ஸாமில் என்னை பாஸ் ஆக்குனீங்கன்னா, PhD முடிக்க பண்ணீங்கன்னா நான் நம்பிக்கை டிவியில் சாட்சி சொல்வேன், என்னால் முடிஞ்ச காணிக்கை அனுப்புவேன்னு ஒரு பொருத்தனை பண்ணினேன். ஆண்டவர் அதே வருஷத்தில் போன ஆண்டில் எனக்கு அதை முடிக்க பண்ணினாரு. ரிவார்டு வாங்கும்படி கட்டளையிட்டார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக என்று சாட்சி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
நம்பிக்கை டிவி நேயர்களுக்கு இந்த நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்க நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் 8:00 மணிக்கு நம்பிக்கை டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்க நிகழ்ச்சியும், ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இரவு 6:30 மணிக்கு ஜாய் டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சியும், ஒவ்வொரு ஞாயிறு மாலை 7:30 மணிக்கு ஜாய் டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள் நிகழ்ச்சியும், ஒவ்வொரு வேலைக்கிழமையும் இரவு 8 மணிக்கு ஜாய் டிவி யூடியூப்பில் துதி ஆராதனை ஜெபமும், 1ஆம் தேதி அதே யூடியூப்பில் வாக்குத்தத்த துதி ஆராதனை ஜெபம் நடக்கிறது. ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிக்கை ஊழியம் 15 ஆண்டுகளாக நடக்கிறது. இந்த நல்ல ஊழியங்களுக்கு நீங்கள் இதுவரையிலும் பண உதவி செஞ்சீங்க, ஜெப உதவி செஞ்சீங்க. அப்படிப்பட்ட உங்களை கர்த்தர் இந்த ஆண்டு பலுகி பெருகச் செய்வாராக. இப்போது இருப்பதை பார்க்க நீங்கள் 1000 மடங்கு பெருகுவீர்களாக. தடைப்பட்ட எல்லா ஆசீர்வாதங்களும் இந்த ஆண்டு உங்களுக்கு வீடு தேடி வருவதாக என்று சொல்லி இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபத்தோடு உங்களை வாழ்த்துகிறேன். அல்லேலூயா. இந்த வருஷமும் நீங்கள் இந்த ஊழியத்தை ஜெபத்தினாலும் உங்கள் பொருளாதார உதவினாலும் தாங்க மறவாதிருங்கள். அல்லேலூயா. உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் கூட தேவ செய்தியை ஜெபத்தோடு கேட்போம். தலை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த வேத வசனத்துக்கு விரோதமாய் எழும்புற ஆயுதம் வாய்க்காமல் போட்டோம். வேத வசனம் 100 மடங்கு எங்களுக்கு பலன் தருவதாக. வேத வசனத்தை நாங்கள் ஒருவர் கேட்கிறவர்களாக மாத்திரம் அல்ல ஆண்டவரே, அதன்படி செய்ய எங்களை அர்ப்பணம் பண்ணுகிறோம். ரகாதி கலாப ரபடி வசன பறிக்கு பிசாசை இயேசு நாமத்தை சபிச்சு பார்த்து தழுகிறோம். வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு மேலையும் பரிசுத்த ஆவியானவர் பலமாய் இறங்குவாராக. லீதியா உள்ளம் திறக்கப்பட்டது போல ஒவ்வொரு உள்ளம் திறக்கப்படுவதாக. புரோஜனமாக ஆசீர்வாதமாக இந்த தேவ செய்தி அபிஷேகமாயிருப்பதாக. இயேசு கிறிஸ்து நாமத்தை பிதாவே, ஆமென். இந்த நாளையும் கூட ஒரு நம்ம தியானத்துக்கென்று எடுத்துக்கொள்ளப்பட்ட தேவனுடைய வார்த்தை செய்தியுடைய தலைப்பு, இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன். யாத்ராகமம் 34:10. இதோ இப்போதே, இதோ நான் இதை வந்துட்டேன்னு சொல்றோம்ல, இதோ இப்பொழுதே ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார் ஆண்டவர். திருமணத்துல கணவன் மனைவி உடன்படிக்கை பண்ணுவாங்க, ஆனா பிரிஞ்சிடறாங்க நிறைய குடும்பங்கள். ஒருத்தர் இப்படி சொன்னாரு, டைவர்ஸே கிறிஸ்தவ வட்டாரத்துல 50 இருக்குங்கிறாரு. பாருங்க, என்ன கேவலமான ஒரு காரியம். ஒருவனுக்கு ஒருத்தி தாங்க. உடன்படிக்கை பண்ணிட்டு உடன்படிக்கை விட்டுறாங்க. துக்கத்திலே சந்தோஷத்தை எல்லாவற்றையும் நான் உன்னை விட்டு பிரிவதில்லை, வேற ஒரு முகம் பார்க்க மாட்டேன், உனக்கே மனைவியா இருப்பேன், உனக்கே புருஷனா இருப்பேன் உடன்படிக்கை பண்ணிட்டு, அது தேவ சன்னிதானத்துல தேவ ஆலயத்துல பரிசுத்தவான்கள் முன்பாக உடன்படிக்கை பண்ணிட்டு விட்டுறாங்க. ஆனா நம்ம ஆண்டவர் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். இதோ நான் உன்னோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன். இங்கே அந்த 34 அதிகாரத்தை வாசித்தால் அங்கே அதிகாலையிலே எழும்பி சீனாய் மலையில போய் மோசே ஜெபிக்கிறார் இல்லையா? மோசேயுடைய வாழ்க்கை வரலாறு எல்லா விசுவாசிகளுக்கும் தெரியும். முதல் 40 ஆண்டு நல்ல அரண்மனை வாழ்வு, சுகபோகமாய் வாழ்ந்தான். அடுத்து 40 வருஷம் தன்னுடைய மாமனார் எத்தியோப்பிய தேசத்துல அங்கு போய் இருக்கிறான். மனைவியோடு கூட என்ன செய்யறான், போய் சிப்ரால் கூட போய் பிள்ளைகளை பெற்று வாழுகிறான். 40 வருஷம் குடும்பத்தையும் சுத்தி சுத்தி வரான். மூன்றாவது 40 வருஷம் பார்த்தீங்கன்னா எகிப்துல இருக்கிற ஜனங்களை இஸ்ரவேலு, அதாவது கானானுக்கு நடத்தும்படி 40 வருஷம் வனாந்தர வாழ்க்கை. அவருடைய வாழ்க்கையை 120 வருஷம் இருந்திருக்கான். நான் 3 பிரிவா பிரிக்கலாம். அந்த மோசே தான் வனாந்தரத்துல அலையும் போது ஜனங்களை கானான் தேசத்துக்கு அழைத்து வரும்போது அவன் சிவந்த சமுத்திரத்தை பிளக்கிறான். நிறைய 10 அற்புதங்களை ஆண்டவர் அவன் மூலம் செய்கிறாரு. இதெல்லாம் சொல்றதுக்கு இப்ப நேரம் இல்லை, நம்ம கொடுக்கப்பட்ட நேரம் காம நேரம் தான். அப்ப அந்த நேரத்துலதான் இவன் அதிகாலையில ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணுகிறான். இந்த 10 கற்பனையில பெற்றுக்கொண்டு வருகிறான். கற்பலைகள் இரண்டு இரண்டு எடுத்துட்டு வான்னு சொல்றாரு. போறான் அவன். அக்கினி கரங்கள் எழுதுகிறது. அதே மாதிரி 613 பிரமாணங்களை அவன் எழுதி வாங்குகிறான். அந்த 613 நியாயப்பிரமாணங்களை யாராலையும் கை கொள்ள முடியல. கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 3ஆம் அதிகாரத்துல எழுதப்பட்டிருக்கு, நியாயப்பிரமாணத்தின் முடிவாக இயேசுதான் வந்தார். கலாத்தியர் 3:13 மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து விடுதலை ஆக்கினாரே. யார மோசையாலே இதை கை கொள்ள முடியல. அதனால கண்மலை பார்த்து பேசணும்னா அடிச்சிட்டாரு கோபத்துல. கானானுக்குள்ள அவரே பிரவேசிக்க முடியலங்க. நீங்க நான் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். கடைசி காலத்துக்கு வந்திருக்கிறோம். ஆகவே இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அருமையான சகோதரி சகோதரி, உங்களோடு நல்ல விஷயத்தை கர்த்தர் பேசுகிறார், நலமான வார்த்தையை பேசுகிறார், உங்களோடு ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். அங்கே மோசே சீனாய் மலையில போய் அதிகாலையில 40 நாள் புசியாமல் குடிக்காமல் இருக்கும்போது இந்த உடன்படிக்கையை பத்தி ஆண்டவர் பேசுறார். என்ன பேசுறாரு? அதை முதல்ல வசனம் சொல்லுகிறது, 9வது வசனம், அதுலேயே 34:9 ஆண்டவரே உம்முடைய கண்களை எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவில் ஆண்டவர் எழுந்திரள வேண்டும். இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ளவர்கள், நீரோ எங்கள் அக்கிரமத்தை எங்கள் பாவத்தை மன்னித்து எங்களை உமக்கு சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளு என்றான். பார்த்தீங்களா? இந்த ஜனங்களை நான் 30 லட்சம் ஜனங்கள்ங்கிறாங்க. ஆனா அப்படி பார்த்தா 30 லட்சம் புருஷர்லாம் 30 லட்சம் மனைவிகள் இருந்திருக்கணும். ஆளுக்கு 2 பிள்ளையை வச்சாலும் நீங்கள் நானும் கணக்கு போட்டுக்கலாம். ஆனா வந்து அங்கே அவ்வளவு லட்சக்கணக்கான ஜனங்களை பார்க்குறோம். அவங்கள பாவத்துக்காக அறிக்கை எடுக்கிறாரு. அப்புறம் என்ன பண்றாரு, அந்த உபவாச ஜெபத்துல அங்கே ஆண்டவர் இறங்கி வருகிறார். வந்து அவருடைய கண்ணீரை பார்க்கிறார், கதறலை கேட்கிறார். கேட்டு என்ன பண்றாரு, உன்னோடு கூட உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளுக்கும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். பார்த்தீங்களா, இன்னைக்கு ஆண்டவரை நம்பி உங்க ஜனங்களால் நீங்க புறக்கணிக்கப்படலாம். என்னைய போல உனக்கு சொத்து கிடையாது, ஒண்ணும் கிடையாதுன்னு புறக்கணிச்சுட்டாங்க. எனக்கு ஆண்டவர் சொத்தா இருந்து நடத்துகிறார், சுகமா இருந்து நடத்துகிறார், கைவிடல. அங்கே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார், உன் ஜனங்களுக்கு முன்பாக உனக்கு நான் அதிசயத்தை செய்வேன் உடன்படிக்கை பண்ணுகிறார். நீங்க ஆண்டவரை நம்பி எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டீங்களா சீசர்களை போல? உங்க ஜனங்கள் உங்களை அவமானமா பேசுறாங்களா, பிழைக்க தெரியாதவா எல்லாத்தையும் விட்டுட்டு போகுது பாரு, சொந்த ஜனமெல்லாம் வேண்டான்னு ஏசு ஏசுன்னு அவமானப்படுறீங்களா? நிந்தனையினால அப்படியே வெக்கத்தோடு உட்கார்ந்து இருக்கீங்களா? நான் ஏசு போதும் வந்தனே, இன்னும் அந்த காரியம் நடக்கலையே, நான் நம்பின ஊழியர்கள் கைவிட்டாங்களே, விசுவாசிகள் கைவிட்டாங்களே, என் கஷ்டத்துல ஒரு ஜெப உதவி கூட செய்ய ஆளேன்னு தத்தளிக்கிறீங்களா? தத்தளிப்பின் பாத்திரத்தை கர்த்தர் உங்களோடு இப்ப எடுத்து போடுகிறார். உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறுகிறது. உங்களோடு நல்ல ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். எல்லா ஜனங்களுக்கு முன்பாக உன் ஜனம் ஓன் ஜனம்னு எழுதப்பட்டிருக்கு. நம்ம ஜனம் யாருங்க? நம்ம சொந்த பந்தம் நண்பர்கள். இவர்களுக்கு முன்பாக, அந்த புறஜாதிகளுக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்வேங்கிறார். இந்த ஜனத்தின் நடுவே ஒரு அதிசயத்தை செய்வேன் என்று ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார், சேலஞ்சு பண்ணுகிறார். உங்களை கரத்தை பிடித்து ஒரு உடன்படிக்கை பண்ணி கொடுக்கிறார். இந்த தேவன் சதா காலங்களிலும் பெரிய தேவனா இருக்கிறார். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? இதுவரை செய்யாத அதிசயங்களை கர்த்தர் உங்க ஜனங்களுக்கு முன்பாக இந்த வருஷம் செய்வேன் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வேத வசனத்தை யாராலும் மாற்ற முடியாது, நீங்களும் மாற்ற முடியாது, போதிக்கிற நானும் மாற்ற முடியாது. வேத வசனம் இருவரும் கருக்குள்ளப்பட்டையும் சொன்னால் சொன்னதை செய்வார் ஆண்டவர். இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன். இப்பொழுதே அழுது கொண்டு பார்த்து கொண்டிருக்கிற சஞ்சலத்தோடு, வேதனையோடு, அங்கலாய்ப்போடு, எனக்கு ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனையா, பிரச்சனையே சொல்ல முடியலைங்க, அடுத்தவங்கிட்ட சொல்லவே எனக்கு இது கஷ்டமா இருக்கு, அவ்வளவு பிரச்சனையில சிக்கல்ல நான் இருக்கிறேன், தேவையோடு இருக்கிறேன், சஞ்சலத்தோடு இருக்கிறேன், சரீரத்துல பலவீனம், வியாதி, உதவி செய்ய யாரும் இல்லை, கட்டுன மனைவி போயிட்டா, கெட்ட புருஷன் போயிட்டான், பிள்ளைகள் விட்டுட்டு போயிட்டாங்க, ஐயோ ஊழியத்துல நான் அவ்வளவு ஜனங்களை சம்பாதிச்சு வச்சிருந்தேன், ஆடுகள்லாம் செதறி போயிருச்சு, இப்படி நீங்க ஒருவேளை நினைக்கலாம். உங்களுக்கு முன், உங்க ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக, உங்களை புறக்கணித்த ஜனங்களுக்கு முன்பாக, நீங்க கேவலமாய் நின்ன அந்த ஸ்தானத்துல கர்த்தர் வந்து உங்களுக்கு ஒரு உடன்படிக்கை பண்ணி உங்களுக்கு அதிசயம் செய்வேங்கிறார். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று இல்லை.
ஒன்று இல்லை, அதிசயம்னா இயற்கைக்கு மேற்பட்ட அதிசயம். அது பூமியில எந்த ஜாதிகளுக்குள்ளும் இதுவரை செய்யப்படாத அதிசயத்தை செய்வேங்கிறார். உங்களுக்குன்னு கர்த்தர் ஒரு புது அதிசயமான வழியை உருவாக்குகிறார். வழியே இல்லையா, ஒரு அதிசயமான வழியை உருவாக்குகிறார். ரக்க அதிகாரா வஷேபா அதிகாரா வடிகா. ஆகவே உங்களுக்கு செய்யறதுக்கு மாத்திரமில்ல, அடுத்து என்ன பண்றாரு அந்த உடன்படிக்கையில, உன்னை கொண்டு நான் அதிசயங்களை செய்ய போறேன் பாக்குறாரு. கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமா வைக்கிறேன் உடன்படிக்கை பண்ணுகிறார். நமக்கு அதிசயம் செய்கிறார் உடன்படிக்கை. அடுத்த உடன்படிக்கை நம்மை கொண்டு அதிசயங்களை செய்கிறார். யோவான் 14:12 சொல்கிறது, என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகள் இதை காட்டிலும் பெரிய காரியங்களை செய்வான் வாக்கு பண்ணினவர், உடன்படிக்கை பண்ணினவர் உண்மை உள்ளவர். மூன்றாவதாக ஏசாயா 59:21 சொல்கிறது, இது முதற்கொண்டு நான் உன் மேல் அருளினை ஆவியும் வாயில் அருளினை வார்த்தைகளோ என்றென்றைக்கு உன்னை விட்டும் பிள்ளையில விட்டும் பிள்ளையிலும் பிள்ளையில விட்டும் உன் சந்ததி விட்டு நீங்காது. உங்க பிள்ளையை கீழ்ப்படியிலையா, ரட்சிக்கப்படலையா, அபிஷேகப்படலையா, உடன்படிக்கை பண்ணுகிறார். நீங்க கர்த்தருடைய வார்த்தையை பேசுகிறது உங்க பிள்ளைகள் பேசும்படி வைப்பேன். அவருடைய இருதயத்தை என்னுடைய பிரமாணங்களால் நிரப்புவேன். உங்க இருதயத்தை வேதம், அவர்களுடைய இருதயத்தை வேத வசனத்தால் நிரப்ப போகிறாராம். அல்லேலூயா. அதை கை கொள்ளும்படி செய்ய போறாராம். உங்க பிள்ளைகள் கர்த்தருடைய வழியில இந்த வருஷம் நடக்க போறாங்க, உடன்படிக்கை பண்ணுகிறார். உங்க சந்ததி மேல் ஆவி ஆசீர்வாதத்தை ஊற்ற போகிறார், உடன்படிக்கை பண்ணுகிறார். தேவ ஆவியை மட்டும் ஊற்றுகிறது கிடையாது, ஆசீர்வாதத்தை ஊற்றுகிறாராம். ஏசாயா 44:3 சொல்லுகிறது. இந்த வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு நிறைவேற போகிறது, அதிசயம் நடக்க போகிறது. இம்மைக்குரிய மறுமைக்குரிய காரியங்களை உங்களுக்கு நான் தந்து உங்களை உயர்த்தி ஆசீர்வதித்து உங்களை மகிழ்ச்சி அடைவேன் உடன்படிக்கை பண்ணுகிறார். கவலை விட்டு விடுங்கள், கவலை விட்டு விடுங்கள். அதிசயங்களின் தேவன். என் பிள்ளையை ரட்சிக்கப்படலைன்னு கலங்காதீங்க. என் கூட பிறந்த ரட்சிக்கப்படல, தாய் தகப்பன் ரட்சிக்கப்படல, என் பிள்ளையை ரட்சிக்கப்படல. ஆண்டவர் இந்த வருஷம் பெரிய ரட்சிப்பை உங்க மத்தியில செய்வேன்னு. ஏன்னா உங்க மேல் அருளையின் ஆவி, உங்களுக்கு நான் கொடுத்த அந்த ரட்சிப்பு, உங்க மேல உள்ள அந்த பரிசுத்த ஆவி உங்க பிள்ளைகளுக்கு உங்க சந்ததிக்கு வரும். நீங்க ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கிறீங்க. உங்க பிள்ளைய நடக்கல, சொந்த பந்தம் நடக்கல. ஓ ரகா தீகாலரபா கர்த்தர் உடன்படிக்கை பண்ணுகிறார், என்னுடைய கற்பனைப்படி அவர்கள் நடக்கும்படி செய்வேன் என்று உடன்படிக்கை பண்ணுகிறார். தாழ்த்தி ஜெபம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிற ஆவியானவர் இறங்குவாராக. அபிஷேகம் இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். ஓராக அதிக வியாதி பலவீனங்கள் இதை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கு நீங்கி போவதாக. அதிசயம் இதுவரை நடக்காத அதிசயங்கள் இதை பார்க்கிற ஒவ்வொருவருக்கு நடப்பதாக. ஓ ராகா தீகா பாபா, வெறுமையா இருக்கிற சபையை கர்த்தர் ஜனத்திரட்சினால் நிரப்புகிறார். ஓ ராகா தீகா பாபா லாபா ரபா ரீகா பாலா பரா. சஞ்சலத்தோடு சோர்வோடு இந்த டிவியை பார்க்குறீங்க. கர்த்தருடைய பலன் இப்போது உங்க மேல இறங்குறது, இறங்குறது, இறங்குறது. ஓ ராகா லீகா லாபா ராபா அலே லோயா ராகா லாபா ராபா ஷே.
குடும்ப அமைய கட்டி கொடுத்த வீட்டில், பிள்ளையை கட்டி கொடுத்த வீட்டில் சமாதானம் இல்லை. கர்த்தர் சமாதானத்தை இப்போதே தருகிறார். அலே லோயா ராகா தீகா பாபா லீபரவ. அடமானத்துல இருக்கிற நகைகள் திருப்பப்படுகிறது. பத்திரங்கள் மீட்பீங்க இந்த வருஷம். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இயேசு கிறிஸ்து நாமத்துல விசுவாசத்தோடு சோத்திரத்தோடு ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850. எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் 27, பொதிகை தெரு, குழந்தைசாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.